கொல்கத்தால வந்து ஒரு பெரிய அதிரலை, அதனால நாடு முழுவதும் போராட்டம் நடக்கும்.
மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் நடைபெற்ற பெண் மருத்துவ ஏற்பட்ட அந்த வன்முறை சம்பவம், கற்பழிப்பு, படுகொலை பெண்ணினத்திற்கே இதற்கு மிகப்பெரிய சவாலாகும் என்று INDIA முழுவதும் அனைத்து மருத்துவர்களும் மருத்துவ தொழிற்பவர்களும் பொது வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதுபோன்ற சம்பவம் எதிர்காலத்தில் நடைபெறாமல் தடுப்பதற்கு மாநில அரசு உரிய முயற்சி எடுக்க வேண்டும்.
நேற்று வந்து அவசர
அவசர செயற்குழு கூட்டம் எதற்காக கூட்டப்பட்டது, எந்த நோக்கத்திற்காக கூட்டப்பட்டது என்பது கூட்டியவர் தான் தெரிவிக்க வேண்டும்.
இது சம்பந்தமா வந்து நீங்க வந்து செல்லாதுன்னு சொல்லி அறிவிப்பு.
ஏற்கனவே 5 வழக்குகள் எங்களுக்கும் அவர்களுக்குமாக சென்னை சிவில் சூட்டாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தெரிவித்தது. இடையில் நான் எந்த ஒரு கருத்தும் செய்திருக்கிறேன். சொல்லுங்க.
கலைஞர் நூற்றாண்டு நாயனார் வந்து திமுக மாவட்ட செயலாளர்.
கலைஞர் கலைஞர் உருவம் குறித்த நாணயம் வந்து வெளியிட போறாங்க. அதில் வந்து கூட்டணி கட்சியான Rahul காந்தி அழைப்பு இல்லாம பாஜக மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து அழைப்பு விடுத்தாங்க. அமைச்சர் வந்து திமுக
விழா நடத்துகின்ற சம்பந்தப்பட்டவர்கள் இந்த கேள்வி.
அதுக்கு மாவட்ட
அடுத்த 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 சப்ஜெக்ட். அடுத்த
இல்ல, ஜெயலலிதா அம்மாவை வந்து ஜெயக்குமார் திமுக அமைச்சர்கள் வந்து ஜெயக்குமார் தேநீர் விருது கவர்னர் அளித்த தேநீர் விருதுல பேசியிருக்காரு.
ராம அன்பழகன் வந்து தேநீர்ல வந்து, அதாவது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா வந்து இழிவா பேசுறதாக ராம அன்பழகன் வந்து கடுமையா ஜெயக்குமார் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஆனா தேநீர் விருந்துல வந்து அவங்க கூட உறவாடி இருந்தாரு.
கவர்னர் விருது
இரட்டை நிலைப்பாடுல வந்து ஜெயக்குமார் இது பண்றாங்க. அதை பத்தி
இதுல வந்து.
இரட்டை நிலைப்பாடு எடுத்த ஜெயக்குமார் கேட்க வேண்டிய என்னிடம் கேட்க
உங்களோட கருத்து?
சார், இபிஎஸ் வந்து ராஜாஜிக்கு சமமானவர்.
ஏற்கனவே சொல்லிவிட்டேன், அவர் நடத்துகின்ற நாடகம் தான் நான் நடத்தி கொடுத்தேன்.
சார், இபிஎஸ் வந்து ராஜாஜிக்கு சமமானவர். அவருக்கு வந்து அவ்வளவு ஞாபகம் சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லி பொன்னையன் சொல்லியிருக்காரு.
நீங்க கேட்கும் போதே சிரிக்கிறீங்க. அதுல இருந்து அந்த கேள்வி எந்த வகையில் இருக்கிறது என்று நீங்க தெரிஞ்சு. அவ்வளவுதான். நன்றி, வணக்கம், வாழ்த்து.